என் அன்பான உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்குமே கைலை கே கோவிந்தின் இனிய வணக்கம். திருவே தஞ்சம் திருவரங்கனே தஞ்சம் தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடுகுடி கோதி நச்சியா ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதவே நந்த நந்தன சுந்தரை ஹோதாய் நித்தியமங்கலம் ஜெய்கிந்த ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ வேல் வாஸ்துசாஸ்திரம். இன்றைக்கி சொல்லக்கூடிய பதிவு அற்புதமான பதிவு. ஜென்ரலான அப்டேட் 2. அதாவது லேடிஸ் பர்ஸ் வேணும் அப்படின்னா நிச்சயமாக 7339124224 7339 124 224 என்ற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நிச்சயமாக லேடிஸ் பர்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ லேடிஸ் பர்ஸ் அடித்து வந்துருச்சு, ஒரு 1000 வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் டிராயிங் போட்டு தரணும் அப்படின்னு நீங்கள் நிச்சயமாக ஆசைப்பட்டீங்கன்னா, வீடு கட்டணும், நான் வீடு கட்டுறேன் சார் அப்படின்னா டிராயிங் நிச்சயமாக வேணும். அதாவது வீடு நீங்கள் எவ்வளோ வேணாலும் படம் போட்டு கட்டலாம், அந்த அமைக்கக்கூடிய அந்த டிராயிங் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கணும், பக்காவாக இருக்கணும். அப்போ இதுதான் உண்மையான விஷயம். அப்போ டிராயிங் வந்து உங்களுக்கு சிறப்பாக அமைக்கணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள் 7339124224. நிச்சயமாக நல்லபடியாக டிராயிங் போட்டு தரேன். மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் ஸ்ரீரங்கத்தில் அன்னதானம் நடக்க போது நிச்சயமாக சப்போர்ட் பண்ணுங்கள். உத்திர நட்சத்திரம் 9ஆம் தேதி வருது, அது ஒரு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணுங்கள். சார் இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு தான் இன்றைக்கி. நிறைய விஷயங்கள் நம்ம ஏமாந்துடுறோம். இப்போ நான் யாரையுமே நான் குறை சொல்ல மாட்டேன். ஆக்சுவலாக நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் சொல்கிறேன். நான் ஒரு வடக்கு பார்த்த மனை வச்சுருந்தேன் ஆல்ரெடி. என் நண்பரும் இப்போ ஆக்சுவலாகவே மொராய் சிட்டியில் வந்து வாங்கியிருக்கார் என்னுடைய நண்பர். அவர் வந்து கேட்குறார், வடக்கு பார்த்த மனை, நானும் வடக்கு பார்த்த மனை. இப்போ இது தரை தளத்துக்கு உண்டான வீடியோவே கிடையாது, முதல் தளத்துக்கு உண்டான வீடியோ, ஞாபகம் வச்சுங்க. இந்த வீடியோ முழுக்க முழுக்க முதல் தளத்தில் செய்யக்கூடிய அற்புதமான விஷயத்தை உடைத்து உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து படிக்கட்டு உள்படிக்கட்டு போடுவீங்களோ இல்லை கேன்டிலிவர் போடுவீங்களோ அது உங்கள் விருப்பம். ஆனால் நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் முதல் மாடிக்கு உண்டான முழுக்க முழுக்க வீடியோ. இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா உயரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு தான் உயரமாக இருக்கணும். தெற்கு மேற்கும் சந்திக்கக்கூடிய மூலை தான் உயரமாக இருக்கணும். அதுக்கு அடுத்தது எதிரானா தென்கிழக்கு, அது சரியாக இருக்கணும். அடுத்தது அதுக்கு அடுத்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு, அப்புறம் தான் வடகிழக்கு. அப்போ பல்ல எதுன்னு பார்த்தா வடகிழக்கு, அதுக்கு மேலே உயரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு, அதுக்கு மேலே உயரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு, அதுக்கு மேலே உயரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு. அதே மாதிரி தான் கட்டுமானமும் கட்டணும். எப்படி கட்டணும் அப்படின்னு கேட்டால், ஒரு வீடு இருக்குது அப்படின்னா, இது நான் இன்னமும் சொல்லிட்டேன், முழுக்க முழுக்க முதல் மாடிக்கு உண்ட விஷயம். நீங்கள் கீழே உள்ளவங்க இதில் பற்றி குழம்பிக்காதீங்க தயவுசெய்து. நீங்கள் உள்படிக்கட் போடுங்க, வெளிப்படிக்கட் போட்டுங்க, அதுக்குள்ளே விருப்பமே இல்லை. ஆனால் நீங்கள் முதல் மாடி கட்டும் பொழுது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நல்லா தெரிஞ்சுக்குங்க. இப்போ நீங்கள் எப்படி கட்டுவாங்கன்னா, ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு இப்போ வடக்கு பார்த்த வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, வடகிழக்கு வடமேற்கு உயரமாக பண்ணிவிட்டு தென்மேற்கையும் தென்கிழக்கையும் பள்ளம் பண்ணிடுவாங்க. இது மாதிரி கட்டலாமா சார் அப்படின்னு கேள்வி ஒன்று, முதல் டைப்பு. சரி, இதை பற்றி ஒரு நாள் வீடியோ போடலாம் நிச்சயமாக. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, தென்மேற்கு உயரம் பண்ணிடுவார். அதுக்கு அடுத்தது எதுன்னா, வீடு பார்க்கறதுக்கு அவர் என்னுடைய நண்பர் மொராய் சிட்டியில் பண்ணவர் என்ன பண்ணார்னா, தென்மேற்கில் வீடை கட்டிடுறாரு, ரூம் போட்டிடுறாரு, டாய்லெட்டு, உள்புற படிக்கட்டு, டாய்லெட்டு, வடமேற்கில் ஒரு ரூம் போட்டுறாரு. மாடியில் நான் சொல்கிறேன். அப்போ மாடியில் எப்படின்னா ஒரே கீத்தாக உழுவுது. எப்படி இது? எது உயரமாக இருக்குது? தென்மேற்கு உயரமாக இருக்குது, வடமேற்கும் உயரமாக இருக்குது. ஆனால் எது பள்ளமாக இருக்குது? தென்கிழக்கு பள்ளமாக இருக்குது, கட்டடமே இல்லை. எப்படின்னா ஒரு 30க்கு 45 நீளமான மனையில் என்ன பண்ணுறதுன்னா, 45 அடிக்கு 20 அடி அப்படியே எடுத்துக்கிறது. தென்கிழக்கில் 10 அடி விட்டுறது, வடகிழக்குலையும் 10 அடி விட்டுட்டு ஓப்பன் டெரஸ் விட்டுறதுன்னு விடுறது. இது எப்படி பில்டிங் அமையுன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறேன், முழுக்க முழுக்க தென்மேற்குலேருந்து வடமேற்கு ஃபுல்லாக அடைச்சி கட்டின மாதிரி இருக்குமே ஒழிய தென்கிழக்கும் வடகிழக்கும் காலியாக கிடக்கும். இது மாதிரி கட்டலாமா கைலை சார் அப்படின்னா நிச்சயமாக கட்டக்கூடாது. நம்ம ரூல் என்ன? முதல் உயரம் தென்மேற்கு, ரெண்டாவது பள்ளம் தென்கிழக்கு, மூணாவது பள்ளம் வடமேற்கு, நாலாவது பள்ளம் வடகிழக்கு. இப்போ இதே மாதிரி உயரமாக ஒரே சைடாக கட்டுறீங்க அப்படின்னா, வடக்கு பார்த்த மனைக்கு நான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் எந்த மனைக்கு வேணாலும் வச்சுக்கலாம், எனக்கு ஒன்றும் இல்லை ஆப்ஷன். ஆனால் இது ஏன் கைலை சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தென்கிழக்கு அந்த இடத்துல பள்ளமாக இருக்குது, தென்மேற்கு வளர்ந்து நிற்கிது. தென்கிழக்கு பள்ளமாக இருக்குது, தென்மேற்கும் வடமேற்கும் வளர்ந்து நிற்கிது. அப்போ எப்படி சார் கட்டணும்? நம்ம ரூல் எல்லாமே ஒன்று தான். ஒன்று கட்டினா மொத மாடி காலியாக விட்டுருங்க, ஒரு வாட்டர் டேங்கை மட்டும் வச்சுட்டு விட்டுருங்க. அடுத்த விஷயம், கட்டுனா ஃபுல்லாக கட்டுங்க, இல்லையா மொத மாடிக்கு உண்டான டிப்ஸ், முதல் மாடி டிப்ஸ்னே வச்சுக்கலாம். இதை தென்மேற்கை மட்டும் கட்டுங்க, தென்மேற்கு மூலையை மட்டும், தெற்கு மேற்கு சந்திக்கக்கூடிய மூலையை மட்டும் வச்சு கட்டுங்க. அப்போ தென்கிழக்கு சொல்லக்கூடிய பகுதியும் காலியாக இருக்கும், வடமேற்குன்னு சொல்லக்கூடிய பகுதியும் காலியாக இருக்கும், வடகிழக்குன்னு சொல்லக்கூடிய பகுதியும் காலியாக இருக்கும். இப்போ வடக்கு பார்த்த மனையில் தென்மேற்கை மட்டும் ஒரு பில்டிங்கை கட்டுறோம் அப்படின்னா வெளியிலேருந்து பார்த்தா அந்த தென்மேற்கு தெரியாது. ஆனால் அதுதான் சரி. ஏன்னா நம்ம பூமி எப்படின்னா மேற்கும் தெற்கும் உயரமாக இருக்குது, வடக்கும் கிழக்கும் பள்ளமாக இருக்குது. அதனால் இது போன்ற அமைப்பில் தான் நம்ம வந்து என்ன பண்ணணும், நிச்சயமாக வீடு கட்டணும். அப்போ வீடு கட்டினா ஒன்று தென்மேற்கை மட்டும் கட்டணும். இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா தென்கிழக்குலையும் காலியாக விட்டணும், வடமேற்கையும் காலியாக விட்டணும், வடகிழக்கையும் காலியாக விட்டுட்டிங்கன்னா அந்த காலி இடம் வந்து அந்த ஓப்பன் டெரஸ் வந்து எல் மாதிரி இருக்கும், எல் மாதிரி காலியாக கிடக்கும். ஆனால் மேலே வந்து பார்த்தீங்கன்னா சதுரம் செவ்வகமாக, அந்த சதுரம் செவ்வகமாக அந்த பில்டிங் அமைஞ்சிரும், அந்த கட்டுமானம் மட்டும். சரிங்க சார், இதில் தண்ணி தொட்டி எப்படி மேலே மாடிக்கு போகிறதுனா, நான் சொல்கிற ஒரு நாள் சொன்ன விஷயந்தான். எப்படின்னா, நீங்கள் மேற்கே ஓப்பன் பண்ணி பால்கனி மாதிரி போட்டு நேராக தென்மேற்கு போனோன்னே அங்கேருந்து நேராக வெளியில் தெற்கு சைடில் போய் தென்கிழக்கு தெற்கு வழியாக உள்ளே போயிடலாம் மாடிக்கு. நான் சொல்கிறேன் அதோட மாடிக்கு தண்ணி டேங்க் போகிறதுக்கு அது மாதிரி போகிறது தான் புத்திசாலித்தனம். அப்போ நாளைக்கு இங்கிட்டு ஏதாவது பில்டிங் கட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டா கூட நீங்கள் பாட்டு இப்படியே பில்டிங் கட்டினா எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. இதெல்லாம் வீடு ஒட்டும் பொழுதே பிளான் பண்ணிக்கணும். நம்ம நாளைக்கு ஒரு நாளத்தில் வீடு கட்டுவோம் அப்படிங்களையே என்ன பண்ண, ஒட்டையிலே தரைதளத்தை ஒட்டுறீங்க, முதல் மாடி ஒட்ட போகிறீங்க, தரைதளத்தை ஒட்டுறீங்க அப்படின்னா மேற்குலையும் தெற்குலையும் ஒரு 2 அடி இழுத்துறணும். கிழக்குலையும் வடக்குலையும் என்ன பண்ணணும், ஒரு 3 அடியோ 4 அடியோ வெளியே இழுத்து ஒட்டினா தான் உண்டு. இழுத்து ஒட்டாமல் நீ செய்ய முடியுமானா செய்யலாம். அதில் என்ன பண்ணலாம், இரும்பில் கொண்டு போய் கேன்டிலிவர் மாதிரி படி போட்டு படி போட்டு எடுத்துகிட்டு போகலாம். ஒரே ஸ்டைப்ஸ் படி எடுத்துகிட்டு போகலாம். அப்போ இப்போ நான் சொல்லக்கூடிய முதல் மாடி டிப்ஸில் நல்லா கேட்டுங்க. தென்மேற்கு மூலையை மட்டும்தான் ஒரு சதுர செவ்வகமாக போடலாம், இல்லைன்னா ஃபுல்லாக ஒட்டிட்டு போயிடணும். அப்போ ஓப்பன் டெரஸ் எனக்கு வேணும் சார் அப்படின்னு சொல்லி ஓப்பன் டெரஸுக்கும் ஆசைப்படுறது அப்படிங்கிற தென்மேற்கும் வடமேற்கும் என்ன பண்ணுது, நிச்சயமாக ஒரே வாளாக இருக்கும், தென்கிழக்கு தப்பாக போயிடும். ஆனால் இன்னொரு ஆப்ஷன் கூட நான் ஒத்துக்கலாம். எப்படி ஒத்துக்குவேன் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக தென்மேற்கையும் தென்கிழக்கையும் ஒரே கணக்காக கூடயும் ஒட்டலாம், வடமேற்கும் வடகிழக்கும் கூடயும் காலியாக இருக்கலாம் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நமக்கு முதல் உயரம் இது தென்மேற்கு, ரெண்டாவது பள்ளம் தென்கிழக்கு, மூணாவது கட்டுமானம் காலியாக இருந்தால் கூடயும் பரவாயில்ல. அப்போ தென்கிழக்கையும் தென்மேற்கையும் சேர்த்து கூடயும் ஒட்டலாம். இது என் நண்பர் வந்து இன்னைக்கு காத்தால சிங்கப்பூர்லேருந்து கேட்டிருந்தாரு, மொராவி சிட்டியில் வீடு கட்டியிருக்காரு. அவருக்கு ஒரே டவுட்டு, கீழே செப்டிக் டேங்க் போட்டேன் கைலை சார், என்ன சார் இப்படியா சார் அப்படியா சார்? செப்டிக் டேங்கு வடமேற்கு வடக்கில் போட்டீங்க, நல்ல பகுதியில் போட்டீங்க, அது நம்ம பில்லர் போட்டு மேலே பால்கனி இழுத்து வேலை செய்யணும், அது எப்படி இருந்தால் என்ன? இப்போ இப்படி வீடு கட்டுறது எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் சூப்பர்மே. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, வடமேற்கை நம்ம டிஸ்டர்ப் பண்ணல, காலியாக இருக்குது, வடகிழக்கும் வடமேற்கும் காலியாக இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், முதல் மாடியில் போடக்கூடிய விஷயத்தில் அதில் நான் பண்ண சொல்லக்கூடிய பகுதி இப்போ இது அந்த தகவல் அதான் எப்படின்னா, அப்போ அந்த தரைத்தளம் அந்த ஓப்பன் டெரஸ் வந்து பள்ளமாக இருக்கணும், வீட்டுக்குள்ளே வந்து உயரமாக இருக்கணும். ஒரு இன்ச்சாவது நல்லா கேட்டுங்க. வீட்டுக்குள்ளே பள்ளமாக போட்டுட்டு வெளியில் தட்டு ஓடு போட்டேன்னு சொல்லி உயரமாக போட்டிங்கன்னா அது மிகப்பெரிய தவறு. நான் முதல் மாடி டிப்ஸை சொல்லிட்டேன். முதல் மாடி டிப்ஸு எல்லாமே நான் சொன்னது முதல் மாடி டிப்ஸு. இப்போ முதல் மாடி கட்டுறீங்க அப்படின்னா ஒன்று ஃபுல்லாக ஒட்டிட்டா எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லைன்னா தென்மேற்கை மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ணணும், நிச்சயமாக ஒட்டணும். அவ்வளோதான் விஷயம். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய பதிவு வீடியோ சூப்பரான வீடியோ. வாஸ்து கிளாஸ் வந்தவங்களுக்கு தான் இதனுடைய அர்த்தம் புரியும். வாஸ்து கிளாஸ் வராங்க புரியாது. ஆனால் நான் நல்ல விஷயங்கள் நான் சொல்லி தந்துடுறேன். எல்லா விஷயத்தையும் யூடியூப்பில் சொல்லித்தரேன். நீங்கள் பொறுமையாக நல்லா நிதானமாக யோசனை பண்ணி வீடியோ போட்டு வீடு கட்டி பாருங்கள். உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். என்றைக்குமே நான் சொல்கிறேன், பரிகாரங்கள் பின்னாடி மட்டும் நிச்சயமாக பெறாதீங்க. காப்பர் கம்பி வீட்டுக்குள்ளே வீடு கட்டுறேன், இல்லை வீட்டுக்கு வெளியில் இதில் திருப்புறேன் அப்படின்னு ஏமாந்துடாதீங்க. நிச்சயமாக அது உங்கள் வாழ்க்கையை தொலைச்சிருன்னு சொல்லிக்கிறேன். இன்றைக்கி நான் சொன்ன முதல் மாடி டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி அதில் நீங்கள் 4 பக்கட்டும் தண்ணி எடுத்துகிட்டு போகலாம். எப்படின்னா, மழை நீரை மேலே உழுகிற தண்ணியை தென்கிழக்கு தெற்கு வழியாக எடுத்துகிட்டு போகலாம், வடமேற்கு மேற்கு வழியாக எடுத்துகிட்டு போகலாம், வடகிழக்கு கிழக்கு வழியாக எடுத்துகிட்டு போகலாம், வடகிழக்கு வடக்கு வழியாக எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் எந்த பக்கெட்டு வேணாலும் எது வச்சுக்கோங்க, திசையில் மனை வச்சுங்க. கிழக்காக இருக்கட்டும், மேற்காக இருக்கட்டும், வடக்காக இருக்கட்டும், தெற்காக இருக்கட்டும். இதுதான் ப்ரொசீஜர். இந்த ப்ரொசீஜரை முதல் மாடி டிப்ஸு இன்றைக்கி சொல்லக்கூடிய அற்புதமான விஷயத்தை யூஸ் பண்ணிக்கிங்க நல்லா. ஒன்று, வீடே முதல் மாடி கட்டலைன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. முதல் மாடி கட்டுறீங்க அப்படின்னா அடுத்தது ஒரு ரூம் மட்டுமாவது போடுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த விஷயம் பயனுள்ளதாக இருக்கும். இல்லை என் வீட்டில் வந்து முன்னாடி பார்க்க சூப்பராக இருக்கும்னு சொல்லி வடக்கு பார்த்த மனையில் வடகிழக்கையும் வடமேற்கையும் சேர்த்து விட்டா என்ன நடக்குங்கிறது அது ஒரு நாளைக்கு நிச்சயமாக சொல்கிறேன். அது மாதிரிலாம் தயவுசெய்து கட்டாதீங்க. அப்போ வடகிழக்கும் வடமேற்கும் உயரமான ஆணும் பெண்ணும் அந்த குடும்பத்தில் மிகப்பெரிய பாதிப்பாயிரும். அதே மாதிரி இந்த லவ் அஃபெக்ஷன் ஏற்பட்டு அந்த வீட்டில் வந்து இன்டர்காஸ்ட் மேரேஜ் ஏற்படுது. அதனால் தயவுசெய்து அது மாதிரி தவறு பண்ணாதீங்க. வடக்கு பார்த்த மனையில் நம்ம பில்டிங் உயரமாக தெரியணுங்கிறதுக்காக வடகிழக்கையும் வடமேற்கையும் ஓட்டுறது அது மிகப்பெரிய தவறு. முதல் மாடி டிப்ஸில் இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய வாஸ்து பக்கா வாஸ்து, நான் பேசாத வாஸ்தை சொல்லியிருக்கேன். நிச்சயமாக பயனுள்ள தகவல், எல்லாருக்கும் நல்லதாக தெரிஞ்சுக்கங்க. அப்போ தண்ணி வந்து போகிறது கூடியும் இப்படி தான் 4 பக்கெட்டும் போகலாம். அதே மாதிரி வாசல்களும் உச்ச வாசல் வைக்கணும், ஜன்னல்களும் உச்ச ஜன்னல் வைக்கணும். அதே மாதிரி முதல் மாடியிலேருந்து ரெண்டாவது மாடி வாட்டர் டேங்க் போகிறதுக்கு ஒன்று மேற்க திறக்கலாம். மேற்க திறந்துட்டு வடமேற்கு மேற்கு உச்ச பகுதியை திறந்து அதில் பால்கனி மாதிரி போட்டு தென்மேற்கு மூலையிலேருந்து ஸ்லோப் போட்டு அழகாக 2 அடி இரும்பில் போட்டு தென்கிழக்கு தெற்கு வழியாக உள்ளே வந்துடலாம் முதல் மாடிக்கு. இல்லை அப்படி போக முடியாது எனக்குன்னா தென்கிழக்கு தெற்கு வழியாக அந்த பால்கனி வழியாக வெளியே போய் லேண்டிங்கில் போய் தென்மேற்கு தெற்கு தென்மேற்கு மேற்கு அப்படியே போய் அதில் ஸ்லோப் போட்டு வடமேற்கு மேற்கு வழியாக உள்ளே போகலாம். இந்த மாதிரி டேங்க் அமைச்சிங்கன்னா இந்த எந்த காலத்துலேயும் பிரச்சனையாக கிடையாதுங்க. நீங்கள் வந்து வெளியில் இழுங்க, இழுக்காம போங்க. ஆனால் இரும்பில் குடியும் நம்ம என்ன பண்ணலாம், நடந்து போகிறத பாதை அமைச்சு பக்காவாக பண்ணலாம், செம்மையாக பண்ணலாம். யோசனை பண்ணுங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு வீடு கட்டுறதுக்கு நம்முடைய ஒவ்வொருத்தருடைய கனவு, அந்த கனவு சரியாக கட்டினா தான் நம்ம வீட்டில் உள்ள வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும், நிறைவாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும்.
வாழ்க்கைன்னா வாழ்ந்து தீர்த்தரணும். ஒரு வாஸ்துப்படி வீடு கட்டினா படுத்து நிம்மதியாக தூக்கம் தூங்கணும், அதுதான் வாஸ்து. வாஸ்துனா பயப்படாதீங்க. அது ஹிந்துவாக இருந்தாங்கன்னா, முஸ்லீமாக இருந்தாங்கன்னா, கிறிஸ்டினாக இருந்தாங்கன்னா, யாராக இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரே விஷயந்தான். காற்றை வந்து வீட்டுக்குள்ளே விட்டு எடுக்கிறது தான் நிச்சயமான வாஸ்து. நல்ல நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. அது யாருக்காக இருந்தாலும் அப்ளிகபிள். பரிகாரங்கள் பின்னாடி போகாதீங்க. இடித்து மாற்றி கட்டினா மாற்றி கட்டியே தான் ஆகணும். அந்த மாற்றி கட்டுறதுக்கு உண்டான கோவில் போனோம்னா ஒரு தீர்வு கிடைக்கும். நம்ம வீடை மாற்றி கட்டுவோம். அதுதான் உண்மையான விஷயம். மீண்டும் நாளைக்கு ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.